Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான protein rich side dish recipe தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு இது ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஒன் பாட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்போது இந்த sidedish recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு சின்ன குக்கரில் இரநூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சு தக்காளி, வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்ப தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் நல்லா ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போது நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இதை கரண்டிலேயோ மத்துலேயோ போட்டு நல்லா கடைஞ்சிட்டு நம்ம தாளிச்சதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், நான் வந்து சக்தி மசாலாவோட சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சாம்பார் தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வரும்போது கொத்தமல்லியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் குழம்புல இறங்கி நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான high protein side dish for breakfastrecipe ready ஆகிடுச்சு. காலையில் டைமில் ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த குழம்பு அப்படியே சுட சுட இட்லியில் நல்லா ஃப்ளோட்டிங்கில் விட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.